எங்க மாவட்டத்துல பழமொழி உண்டு, தானும் கெட்டு தங்கச்சை சேர்த்து கெடுத்தாலான்னு. அது மாதிரி நானும் கெட்டு வந்தவனையும் சாப்பிட்டு போ, சாப்பிட்டு போ, சாப்பிட்டு போனா இது என்ன உணவு? இது உடனடியாக மாற வேண்டும், வேற வழியே இல்லை. There is no time, காம்ப்ரமைஸே கிடையாது. சார் மெதுவா போலாமா சார்? உட்கார்ந்து ஏதோ ஒரு கீத்து கொட்டாயில உட்கார்ந்துருக்கீங்க காட்டுல, அந்த கொட்டாய் பிடிச்சி எரியுது சார், மெதுவா போலாம், நாளைக்கு போலாமா சார்? நாளைக்கு போறதா? எரியிற கொட்டாயில இருந்தா புடிக்கிட்டு ஓட வேணாமா? நிறைய பேருக்கு உயிர் பயம் இருக்கிறது. உயிர் பணத்திற்காக ஏதாச்சும் செய்யலான்னு ஒரு ஆசை வருது. எங்க கிளினிக்ல நடக்கிற விஷயத்தை வச்சு சொல்ற, உயிர் பயம், கேன்சர், நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறோம். எத்தனை நாள்? 2 நாள் தான். 3ஆம் நாள் சார் இட்லி திங்கலாமா சார்? என்ன சார் இட்லி எல்லாம் திங்க கூடாதா சார்? சார் ஒரு கோவலை காப்பி குடிக்க கூடாதா சார்? நான் கவலைப்படுறதுல இட்லி தின்னு செத்து போ. இப்ப அதெல்லாம் செஞ்சுதானப்பா இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இதுல இருந்து விடுபட்டு கத்துக்கிட்டு அப்புறம் பேச. அப்ப என்ன தெரியுமா அர்த்தம்? இங்கு பொருத்தமான பேச்சாக இல்லை என்றாலும் நான் பேசியே தீர வேண்டும். மது அருந்துபவனை கூட மாற்றி விடலாம், சோறு தின்பவனை மாற்றுவது சிரமமாக இருக்கிறது.